தயவு. பற்றிய பற்று அனைத்தினையும் பற்றற விட்டு அருள் அம்பலப் பற்றே பற்றுமினோ எற்றும் இறவிரே. Vallalar. கடவுள் ஒருவர் மட்டும்தான் உண்மையில் எங்கும் என்றும் நிலைத்துள்ளார். அவர் இயற்கை உண்மை ஆகிய சத்துப்பொருளாய் தான் ஒரு தானாய் தானே தானாய் தனி ஒருவராக இருந்து கொண்டு வருபவர். அவர் தன்னை நாமாக இங்கு இந்த மனிதனில் என்றென்றும் சச்சிதானந்த அனுபவத்தை நித்யானந்த மனிதனாய் வாழ வந்துள்ளார். இந்த உண்மையை உலக மாந்தர்களே இங்கு அகவானம் என்னும் சிதாகாசம் ஆகிய சிற்சபையில் வந்து நின்று கண்டுகொள்ளுங்கள். அப்படி கண்டுகொள்வீர்களானால் உங்களை பிடித்த துன்ப இருள் என்னும் அல்லலும் தொல்லையும் நோய் நொடிகள் சோதனை முதலான துன்பங்கள் அனைத்தும் கனப்போதில் நீங்கி மரணமில்லா பேரின்ப பெருவாழ்வு நம்மை அடுக்கும். அந்த பேரின்ப பெருவாழ்வை பற்றிட வேண்டுமெனில் நீங்கள் எல்லா சமய மத யோக மார்க்கங்களில் கொண்டுள்ள பற்றுகளை எல்லாம் அறவிடுத்து உள்நிலை பெற்றிட வாரீர். அதற்கு திடமாக சுத்த சன்மார்க்க அருள்நெறி ஒன்றையே பற்றி கொண்டு ஓய்வு பெறலாம். வாரீர் வாரீர்.